Welcome to Thamizhan recipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான வெயிலுக்கு குளு குளுன்னு கேழ்வரகு கூழ் வந்து ஒரு ஹெல்த்தியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நம்ம வந்து இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியும் கொடுக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கேழ்வரகு மாவு வந்து ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கலாம். அது கூட வந்து கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு நம்ம உப்பு எடுத்துட்டு தண்ணி வந்து நிறைய நம்ம ஊற்றி இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதிகமாக வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம ரொம்ப அது வந்து கம்மியாக ஊற்றணும் அப்படின்னா நம்ம வந்து அடுப்பில் வச்சு செய்யும் போது ரொம்ப கட்டியாயிடும். அதனால் நிறைய நம்ம தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஒரு பேனை வச்சு இப்போ இந்த கேழ்வரகு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் நம்ம. ஏன்னா அடி பிடிச்சிரும், கட்டியாயிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பாருங்கள், அதோட கலர் வந்து மாறிக்கிட்டே வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கேழ்வரகை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து வேக வைக்கணும். வே நல்லா வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா வயிறு வலிக்கும். அதனால் நல்லா வேகணும் கேழ்வரகு. இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து க வரணும். இன்னும் நல்லா வந்து வெந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சமாக வர அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம பாருங்கள், நம்ம தண்ணி வச்ச அளவை விட இப்போ வந்து இப்போ இந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இது ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தயிரோ மோரோ நம்ம இதை ஊற்றி இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆனது எப்படி ஆயிருக்கு பாருங்கள். உடம்பு சூட்டை வந்து இது நல்லா தணிக்கும். இதை காலையிலே நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ இதை மண்பானையில் வச்சு இல்லை வந்து நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது இதை செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் லெவன் ஓ கிளாக் கூட இந்த மாதிரி நீங்கள் டீக்கு பதில் காஃபிக்கு பதில் இது போல் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து சாதம் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், பழைய சாதம் வேணாலும் இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், இப்போ வந்து இந்த மண்பானையில் இந்த கேழ்வரகு கஞ்சி நம்ம வந்து ஊற்றியாச்சு.
இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி இது கூட வந்து மேலே நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த கஞ்சி கூட இந்த வெங்காயமும் சேர்த்து நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். சின்ன வெங்காயம் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நம்ம புளி மிளகா வடவும் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கேழ்வரகு கஞ்சினாவே இதுதான் நமக்கு சைடிஷ்ஷு. மாங்காய் கூட வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.